அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. எல்லா ஜோதிடர்களுமே தினமும் ஒரு முறையாவது இந்த விருச்சிக ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடியவங்களாக தான் இருக்காங்க. ஏன்னா இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறன்னு சொல்கிறத விட இவங்க எப்படி எந்த பக்கம் திரும்புவாங்க அப்படின்னு இவங்களால பெரும்பாலும் சொல்ல முடியாது. ஏன்னா பலாப்பழம் போல் இவங்களுடைய முழு வெளியில் பார்த்தா முள்ளாக தெரிவாங்க, உள்ளே இருக்கிற அந்த சொலை இருக்குல்ல அது இனிப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் ஒரு புரியாத புதிருக்கு சொந்தக்காரங்க நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். புலிப்பாய்ச்சல் போல் எங்கிருந்து எப்படி பாய்வாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த ஜோதிடர்களால் கணிக்க முடியாத ஒரு இதாக தான் இவங்க இருக்காங்க. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரம் என்னென்னா விசாகம் நான்காம் பாதம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், இதெல்லாம் விருச்சிக ராசியில் வரும். இதில் நட்சத்திர ரீதியாக பலன்கள் மாறுவது உண்டு. அதே மாதிரி உதாரணத்துக்கு நம்ம கேட்ட நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கோட்டை கட்டி வாழ்வாங்க அப்படின்னு ஜோதிட ரீதியாக ஒரு உண்மையாக இதை பார்க்கப்படுது. இருப்பினும் ராசி என்று வந்துட்டால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொருடைய குண அதிசயம் மாறும். அதே மாதிரி நம்மளுடைய விருச்சிக ராசியிலக்காரர்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய் என்பதனால இவங்களுடைய அதாவது செவ்வாயோட அதிபதி முருகப்பெருமான் என்பதனாலையும் விருச்சிக ராசிக்காரங்க பெரும்பாலும் முருகனை வழிபடுறது ரொம்ப முக்கியம். அதே இவங்க வந்து திருச்செந்தூர் சென்று வழிபட்டுட்டு வந்தா வர்றதும் ஆறுபடை வீடுகளையும் வழிபட்டுட்டு வர்றதும் சிறப்பான பலன்களை தரும். அதே மாதிரி அதிர்ஷ்ட மலை கொட்டும். இந்த ஆறுபடை வீடுகளையும் வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மலை கொட்டுன்னே சொல்லலாம். புரியாத புதிராக இருக்கும் நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்குன்னா இவங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் ரொம்ப தீவிரமானவங்க. ஒரு விஷயத்த சாதாரணமாக விட மாட்டாங்க. நம்ம பேப்பராக பார்த்தோம்னா அவங்க அந்த பொருளை எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. இவங்க ரொம்ப சென்சிட்டிவானவங்க. அதே மாதிரி ரொம்ப ஈஸியாக மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டாங்க. ஈஸியாக யாரிடமும் நெருங்கவும் மாட்டாங்க. எல்லாரிடமே யோசித்து பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அளவுக்கு யோசிப்பாங்க அப்படின்னா அவங்கள பல வகையில் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஓரளவுக்கு கெஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்கக்கிட்ட நெருங்கி பேசவே ஆரம்பிப்பாங்க. நெருங்கிய பிறகு ரொம்ப உண்மையானவங்க. இவங்க மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு புறம் ஒன்று பேசக்கூடிய ஆள்லாம் கிடையவே கிடையாது. எதாக இருந்தாலும் நேருக்கு நேர் பேசிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. கோபம், அன்பு, வேலை, கலை எதை எடுத்தாலுமே மிக தீவிரமாக ஈடுபடக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்க நண்பர்களிடம் ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க. அதே மாதிரி இலக்குகளை அடைய கடினமாக உழைக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க எப்பவுமே எல்லாரையுமே ரொம்ப நம்பக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி பல வகையில் அவங்கள பற்றி யோசித்து ஆராய்ச்சி பண்ணிவிட்டு நல்ல ஒரு முடிவுக்கு வராரு பாரு, அதுக்கப்புறம் அவங்கள நம்பிடுவாங்க. அதே மாதிரி ரொம்ப நேர்மையானவங்க. பொய்யான உறவுகளை இவங்க கிட்ட ரொம்ப நாள் நீடிக்க முடியாது. உண்மையாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே தம்மக்கிட்ட உண்மையாக நடந்துக்கணும், அன்பாக நடந்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களும். அதே நேரம் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப ரகசியமானவங்க. தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளை வந்து வெளிப்படையாக எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அவங்களுடைய நெருங்கிய பழகின நண்பர்களாலும் உறவுகளாலையும் மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி எதுலேயுமே ரொம்ப ஆழமானவங்க. ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க கரையை காணாமல் ஓயவே மாட்டாங்க. அதே மாதிரி அந்த கரையை பார்க்கறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு கலை, இசை, எழுதுறது, படைக்கிறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெய்வ பலம் நிறையவே இருக்குது. வலுவான உணர்வும் இவங்களுக்கு நிறைய இருக்குது. மற்றவங்கள புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டியும் நிறைய இருக்குது. அதே மாதிரி இவங்க ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்கன்னா பல வழியில் யோசிப்பாங்க. ஒரு தொழிலில் இறங்கிட்டாங்க அப்படின்னா இந்த தொழிலை இப்படி டெவலப் பண்ணலாமா, அப்படி டெவலப் பண்ணலாமா, எந்த வழியில் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு பல வகையில் யோசிக்கக்கூடியவங்களாக நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்த விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் உங்களுக்கு இருந்த அனைத்து சங்கடங்களும் இனி காணாமல் போகும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதனும் குருவும் இணைந்து செயல்படுறதுனால இந்த மாதத்தில் உங்களுக்கு குரு மங்கள யோகம் உண்டாக போகுது. அதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய எல்லையை எட்ட போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையிலையும் சரி, தொழிலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் புதிய வீடு வாங்கலாம், புதிய சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய செல்வாக்கும் மதிப்பும் இந்த மாதம் பல மடங்கு உயரப்போகுது. ஏன்னா இந்த மாதத்தில் சுகஸ்தானமான நான்காம் இடத்துலையும் பத்தாம் பார்வையால் ராசியை பார்ப்பனாலும் உடல் நலத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாக போகுது. ஏன்னா இந்த காலகட்டம் சனி வக்ரக காலகட்டங்கிறதுனால நிச்சயமாக இந்த மாதத்துலேருந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்க போகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் நல்ல ஒரு முடிவுக்கு வரப்போகுது.
உங்களுக்கு வந்து இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு ஆடி மாதத்தில் வர வெள்ளிக்கிழமையில அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சனி வக்கரக காலம் தற்போது நடைபெறதுனால உடல்நிலையில் இருந்த பிரச்சனையெல்லாம் சீராகும். உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நினைவாகக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது. ஏன்னா இந்த மாதத்தில் சூரியன் சஞ்சாரமும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. அதனாலேயே நீங்கள் துணிச்சலாக செயல்படுவீங்க. எல்லா இடத்துலையும் சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். இந்த மாதம் உங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்தும் விலக போகுது. குருவின் பார்வையும் உங்களுடைய ராசியில் உண்டாவதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது. நெருக்கடியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களை விட்டு விலகி ஓடப்போகுதுன்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமோ, தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிருந்தவங்களுக்கு கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. ஏன்னா இந்த டைமில் லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதனாலையும் குருவின் பார்வையும் உண்டாவதுனால வருமானம் பல மடங்கு உயரப்போகுது. ஆன்மீக தலங்களுக்கு எங்கேயாவது சென்று வருவதற்கான யோகமும் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் இந்த மாதத்துலேருந்து நல்ல ஒரு வருமானத்தை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் மட்டும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. ஏன்னா இந்த டைமில் வித்தியகாரனான புதன் வக்கரகம் அடைந்திருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு ஆகஸ்ட் ஒன்று ரெண்டு தேதியில் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு திருச்செந்தூர் முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாழ்க்கையில் இருந்த சங்கடங்களும் பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகி போக போகுதுன்னே சொல்லலாம். இனி உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் வந்து சேரப்போகுது. உங்களுடைய நிலையில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இனி உங்களுக்கு ஒரு புதிய பாதை கிடைக்க போகுதுன்னே சொல்லக்கூடிய வாழ்க்கை அற்புதமாக அமைய போகுது. ஏன்னா இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு குருவும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதுனால அவருடைய சப்தம பார்வை வந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதனால நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய மாதமாக தான் இந்த ஆடி மாதம் நம்மளுடைய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய போகுது. அதனாலேயே உங்களுக்கு நல்ல ஒரு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். முயற்சி ஸ்தானத்தில் குருவும் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக போகுது. உங்களுடைய திறமை வெளிப்படும் மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைய போகுது. இதனால் வரையிலும் உங்களுக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருந்த உங்களுடைய உறவுகள் கூட இனி உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. புதன் பகவான் சஞ்சார நிலையில் ஐந்தாம் இடத்துல இருப்பதனாலும் ராகு சஞ்சரிப்பதும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கல்வியில் கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட்டு ரெண்டு மூணாம் தேதியில் சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். நம்பிக்கையோடு நீங்கள் இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உங்களை விட்டு விலகி நன்மை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது. நம்பிக்கையோடு நீங்களும் வேண்டிட்டு வாங்க, நாங்களும் வேண்டிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.